வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் புதனுடைய காரகத்துவ விளக்கங்களை நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? இந்த புதன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறிய கிரகம், ஸ்மால் பிளானட். சரிங்களா? எல்லா கிரகத்தை கம்பேர் பண்ணும்போதும் புதன் வந்து ரொம்ப சிறிய கிரகமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த பூமியில நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள், சிறுவர் சிறுமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதனுடைய ஆதிபத்தியத்தில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறமா இது புதன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக சுத்தக்கூடிய ஒரு கிரகம். சூரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கத்தில் தான் இருக்கும். ஒரு 28 டிகிரி வந்து தாண்டி அது வந்து போகாது. சரிங்களா? அப்போ ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கு. அதாவது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா வரணும் அப்படிங்கிறது ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியில வந்து யாரு சுறுசுறுப்பாக இருப்பாங்க அப்படின்னா இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒட்டியே வந்து இந்த புதன் கிரகம் போயிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து துணை தேடும் கிரகம், தனியா வந்து செயல்படாது, இது வந்து துணை தேடும் கிரகம் அப்படின்ட்டு நம்ம ஜோதிட சாஸ்திரப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு துணை தேடுறதுன்னா என்ன, நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு நண்பர்கள் வந்து கூட இருந்தா அவங்க ஒரு துணையா இருப்பாங்க. ஒரு பேச்சு துணைக்காத ஒரு ஆள் வேணும் அப்படிங்கறக்காக இந்த நண்பர்கள் நம்ம கூட வச்சுக்குவோம், அல்லது ஒரு காதலனோ காதலையோ நம்ம வச்சிருப்போம் ஒரு துணை தேடுறதுக்காக. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நண்பர்களையும் காதலரையும் குறிக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா புதனாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா இப்ப ரெண்டு நண்பர்கள் ரெண்டு பேர் சந்திக்கிறாங்க அப்படின்னா ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்கும் இல்லையா? அப்ப அந்த கருத்து பரிமாற்றம் நடக்கிறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தகவல் தொடர்பு, ஒரு கருத்து பரிமாற்றம் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய தன்மைகள் வந்து வரும். இப்போ ஒரு கருத்து பரிமாற்றம் எப்படி நடக்கும்? ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பேசுவாங்க, அல்லது வந்து எழுதுவாங்க, அல்லது வந்து ஒரு சைகை காமிப்பாங்க. அப்போ பேசுறதும் ஒரு எழுதுறதும் அதுக்கப்புறமா வந்து ஒரு சைகை பாஷை இதெல்லாம் இருக்கும் இல்லையா, கையில தான் வந்து சைகை காமிப்பாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த பேச்சு, அதுக்கப்புறமா எழுதுறது, இந்த சைகையில கை அசைவுல காமிக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த புதனுடைய ஆதிபத்தியத்தில் தான் வரும். அப்புறம் அந்த தகவல் தொடர்பு ஏதாச்சும் ஒரு ரீதியா வந்து பாத்தீங்கன்னா தகவல் தொடர்புக்கு உண்டான எல்லா வகையான பொருட்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த புதனுடைய காரகத்துவம் தான் வரும். இப்போ இதுக்கப்புறமா புதனுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னா ஏதாச்சும் ஒரு செய்தி சொல்லுவோம் இல்லையா, இப்போ ஏதாச்சும் ஒரு தூது போறது, அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நண்பர்கள் வந்து சந்திக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா கை குலுக்குவோம். அப்ப கையும் வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய காரகத்துவத்துல வர்றதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா இப்ப நம்ம பேசுறோம் இல்லையா, அந்த பேச்சுக்கு வந்து ரெண்டு பேர் சந்திக்கும் போது வந்து பேசுறோம். அதனால அந்த பேச்சுக்கு சம்பந்தப்படுறதுனால வந்து பாத்தீங்கன்னா புதனுக்கு வாக்குக்காரகன் அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து உண்டு. அப்போ வாக்கு வந்து எப்படி பிறக்குது? நாக்குல இருந்து தான் பிறக்குது. அப்போ நாக்கை குறிக்கக்கூடிய உறுப்பும் வந்து பாத்தீங்கன்னா நாக்கை வந்து பாத்தீங்கன்னா புதன் தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. சூரிய ஒளி மனித உடல்ல அதிகமா படும் பகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நெற்றி தான். சரிங்களா? அதனால இந்த நெற்றியை குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதனாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ஒருத்தனுடைய அறிவு வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து விசாலமா இருக்கு அப்படிங்கிற பாக்குறதுக்காக அவங்க நெத்தி வந்து எந்த அளவுக்கு வந்து மேலே ஏறி இருக்கோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அறிவு விசாலமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அதனால இந்த நெற்றியை குறிக்கக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா புதனா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம அந்த கை கொடுக்கறதுக்காக பயன்படுத்தக்கூடிய கை வந்து பார்த்தீங்கன்னா புதனாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ தலை வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், உடல் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் நம்ம பார்த்துருந்தோம். இந்த ரெண்டையும் இணைக்கும் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தா இருக்கு. அப்போ கழுத்தையும் தோள்பட்டையும் தான் உடம்பு வந்து இணைக்குது. அப்போ அந்த கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதனாக சொல்லப்பட்டிருக்கு. கை, தோள்பட்டை, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து. அப்போ மனிதனுடைய உடல்ல அதிகப்படிப்படியா சூரிய ஒளி படுற இடம் இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா தோல். அப்போ இந்த தோல் வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிபத்தியத்துல வரக்கூடிய ஒன்றா இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறமா இடங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மனிதர்கள் கூடும் இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்கும். அப்போ அந்த மாதிரி இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிபத்தியத்துல வந்துடும். அதில் வந்து இப்போ பள்ளி, கல்லூரி, அதுக்கப்புறமா விளையாட்டு மைதானம், திருமண மண்டபம், நூலகம், பூங்கா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வந்து கூடுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிபத்தியத்தில் வருது. சரிங்களா? இப்போ இந்த நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவு வந்து எப்போ வளரும் அப்படின்னா ஒரு தகவல் பரிமாற்றம் பண்ணும்போதும் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கருத்து பரிமாற்றம் பண்ணும்போது தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அறிவு வந்து விருத்தியாகும். அதனால அந்த அறிவுக்காரகன் வந்து பார்த்தீங்கன்னாலும் புதன் தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், இந்த கல்வி கண் போன்றது அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கோம். அதனால அந்த கல்விக்காரகனும் வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து புதன் தான் வருது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்விக்காரகன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ நம்ம ஆரம்ப காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா எழுதுவோம் இல்லையா, இப்போ ஆண் போட்டு எழுதுவோம் இல்லையா. அப்போ அந்த மாதிரி அடிப்படையில் எந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புதுசாக வந்து நம்ம கற்றுக்கிறோமோ அல்லது அதை நம்ம வந்து நோட் பண்ணி வைக்கிறோமோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதன் உடைய ஆதிபத்தியத்தில் வந்துடும். இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு நோட்ஸ் எடுக்கிறீங்க, இப்போ நம்ம வகுப்பு எடுக்கிறோம், நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அது அந்த நோட்ஸ் எழுதி வைக்கிறது அந்த குறிப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிபத்தியில தான் வருது. சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த தகவல் பரிமாற்றத்துக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா வகையான பொருட்களுமே வந்து புதனுடைய ஆதிபத்தியத்துல தான் வருது. சரிங்களா? இப்போ உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா தகவல் பரிமாற்றத்துக்கு புத்தகங்கள் பயன்படுத்துறாங்க, செய்தித்தாள்கள் பயன்படுத்துறாங்க, அதுக்கப்புறமா ஊடகம், டிவி சேனல், சோசியல் மீடியா எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதனுடைய ஆதிபத்தியத்துல தான் வருது. அதுக்கப்புறமா எழுது பொருட்கள், இப்போ ஒன்று நோட் பண்ணி வைக்கணும் அப்படின்னா எழுது பொருட்கள், அதுக்கப்புறம் நோட்டு, ஒரு பேப்பர் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து இந்த புதனுடைய ஆதிபத்தியத்துல தான் வருது. அப்புறம் நம்ம ஏதாச்சும் ஒர்க் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய இப்போ கணினி, அதுக்கப்புறம் இந்த லேப்டாப்பு, அதுக்கப்புறம் டேபு, மற்ற எல்லா வகையான பொருட்களுமே எழுதுறது, நம்ம நோட் பண்றது, நம்ம ஒரு மெசேஜ் அனுப்புறது எல்லாமே வந்து புதனுடைய ஆதிபத்தியத்துல தான் வருது. அதுக்கப்புறமா அந்த தபால், தந்தி, குறுஞ்செய்தி, இப்போ ஏதாச்சும் ஒரு மெசேஜ் அனுப்புறதோ அல்லது ஏதாச்சும் ஒரு லெட்டர் போடுறோம், ஒரு குரியர் பண்றோம், ஒரு பார்சலே அனுப்புறோம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு தகவல் பரிமாற்றம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரிமாறுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புதனுடைய ஆதிபத்தியம் தான் வருது. சரிங்களா? இப்போ நம்ம யூஸ் பண்ற மொபைல் ஃபோனும் புதனுடைய ஆதிபத்தியம் தான். அப்போ நம்ம ஒரு செய்தி சொல்லுவாங்க, இப்போ ரேடியோ, எஃப்எம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய ஆதிபத்தியத்துல வருது. சரிங்களா? அதுக்கப்புறமா ரெண்டு நண்பர்கள் சந்திக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பேசுவாங்க. அப்போ அந்த வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து புதனுடைய ஆதிபத்தியத்துல வருது. அதுக்கப்புறமா ஒரு பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஷேர் மார்க்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன்ல தான் வருது. அதுக்கப்புறமா பார்ட்னர்ஷிப், இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் பண்றாங்க, ஒரு கமிஷன் ஏஜென்ட் எல்லாம் வைக்கிறாங்க, அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் மூலியமா செய்யக்கூடிய எல்லா வகையான தொழில்கள் அல்லது ஒரு அக்ரிமெண்ட் ரீதியாக பண்ணக்கூடிய ஒரு தொழில்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதனுடைய ஆதிபத்தியத்துல தான் வருது. சரிங்களா? அப்போ நம்ம இந்த புதன் வந்து சிறிய கிரகம்னு பார்த்தோம். அப்போ சிறுவர் சிறுமியர்னு பார்த்தோம். அப்போ சிறுவர் சிறுமிகள் எப்படி இருப்பாங்க? ரொம்ப ஒரு விளையாட்டுத்தனமா ஒரு குழந்தைத்தனமா தானே இருப்பாங்க. அதனால இந்த விளையாட்டுத்தனத்தையும் குழந்தைத்தனத்தையும் குறிக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா புதன் தான். இப்போ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறுவர் சிறுமிகளுக்கு எந்த விதமான கஷ்ட நஷ்டமே அவங்களுக்கு தெரியாது. சரிங்களா? அவங்க எந்த சூழல்ல இருந்தா கூட அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க விளையாண்டே தான் இருப்பாங்க. சரிங்களா? நகைச்சுவையா இருப்பாங்க, நல்லா சிரிச்சு இது பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அப்ப அதனால அந்த விளையாட்டுத்தனத்தையும் அந்த சுட்டித்தனம்னு சொல்லுவாங்க, வாழுத்தனம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வாழுத்தனத்தையும் அதுக்கப்புறமா அந்த விளையாட்டுத்தனத்தையும் குறிக்கக்கூடியது புதன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா அந்த புதனுடைய நிறம் வந்து பச்சை நிறம்னு நம்ம பார்த்தோம். அதனால அந்த பச்சை நிறத்துல இந்த பூமியில என்னென்னலாம் இருக்கும் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய ஆதிபத்தியத்துல தான் வருது. இப்போ நம்ம பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா செடி கொடிகள், மரங்கள், அதுக்கப்புறமா கீரைகள், அப்புறம் ரத்தினத்துல வந்து பாத்தீங்கன்னா மரகதம் எல்லாமே வந்து பச்சை நிறத்துல தான் இருக்கும். அதனால அந்த பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்து புதனுடைய ஆதிபத்தியத்துல தான் வருது. சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த புதனுடைய ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இருட்டாகும், இன்னொரு வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரியன் கூடயே சுத்துறதுனால பயங்கரமான வெளிச்சமா இருக்கும். சரிங்களா? அப்போ புதனுக்கிட்ட வந்து ரெண்டு வகையான தன்மையுமே இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த ரெண்டு வகையான தன்மையுமே இருக்கிறனால வந்து இந்த புதன் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து இரட்டை தன்மையுடைய கிரகம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? புதன் வந்து ஒரு இரட்டை தன்மையுடைய கிரகம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாத்தி மாத்தி பேசுறது எல்லாமே வந்து அந்த புதனுக்கு வந்து வந்துருது. சரிங்களா? அப்போ இந்த திருநங்கைகள் வந்து பாத்தீங்கன்னா ஆண் தன்மை இருக்கும், அவங்ககிட்ட வந்து பெண் தன்மை இருக்கும். அதனால அந்த திருநங்கைகளை குறிக்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா புதனாக நம்ம சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பிசினஸ் நம்ம எப்படி பண்ணுவோம், நம்ம வந்து ஒரு கணக்கு போட்டது கணித முறையில தான் நம்ம வந்து பண்ணுவோம். அதனால இந்த புதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கணக்கு காரகன் அப்படின்னு சொல்லி பேர் உண்டு. சரிங்களா? ஆரம்ப காலத்துல தூது விடுறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பறவைகளையும் புறா, இந்த கழுகு, இந்த மாதிரி பறவைகள் எல்லாமே பயன்படுத்தினாங்க. அதனால அந்த பறவைகள், அதுக்கப்புறம் இந்த புறா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதனுடைய ஆதிபத்தியத்துல தான் வருது. சரிங்களா? இந்த கிளி வந்து பாத்தீங்கன்னா பச்சை நிறத்துல இருக்கு. அப்ப அந்த பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறனால கிளியும் வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய அமைப்புல வருது. இப்ப இந்த நம்ம வந்து படிக்கிற இந்த ஜோதிட சாஸ்திரமே வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய அடிப்படையில தான் வருது. ஏன்னா அது வந்து கணித முறைகள் நம்ம நிறைய பயன்படுத்துறோம். அதனால அந்த புதனுடைய ஆதிபத்தியத்துல அது வருது. சரிங்களா? இப்ப நம்ம வந்து ஏற்கனவே இந்த இரட்டைத்தன்மை நம்ம பார்த்தோம்.
ஒரு பகுதி இருட்டு இன்னொரு பகுதி வெளிச்சமா இருக்கிறதுனால இரட்டைத்தன்மைன்னு பார்த்தோம். அப்ப அதனால இந்த வாக்குக்காரகனுக்கு நம்ம குறிக்கக்கூடிய நாக்கு இருக்கு இல்லையா, அதனால அந்த நாக்கும் வந்து நம்ம ஜோதிட சாஸ்திரப்படி உங்களுக்கு வந்து புதனுடைய ஆதிபத்தியத்தில் வருது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழமொழி உண்டு, என்ன அப்படின்னா எலும்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதனால அதை நீங்க வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப நீங்க இன்னும் வந்து என்னென்ன பொருள் எல்லாமே இருக்கு அப்படிங்கிற நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க, அது உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்கும். அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க.